தயவு. பதிவு இருபத்தைந்து. அருள் விளக்க மாலை. திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை, பாடல் எண் ஐம்பத்தைந்து. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்னாத மந்திரமே என்னாத மந்திரமே எழுதாத மறையே என்னாத மந்திரமே எழுதாத மறையே ஏறாத மேல்நிலை நின்று இறங்காத நிறைவே ஏறாத மேல்நிலை நின்று இறங்காத நிறைவே பண்ணாத பூசையிலே படியாத படிப்பே பண்ணாத பூசையிலே படியாத படிப்பே பாராத பார்வையிலே பதியாத பதிப்பே பாராத பார்வையிலே பதியாத பதிப்பே நன்னாத மனத்தகத்தே நன்னாத நலமே நன்னாத மனத்தகத்தே நன்னாத நலமே நாடாத நாட்டகத்தே நடவாத நடப்பே நாடாத நாட்டகத்தே நடவாத நடப்பே. அண்ணா என்னப்பா என்னையா என்னரசே அண்ணா என்னப்பா என்னையா என்னரசே அடியினைக்கு என் சொன்மாலை அணிந்து மகிழ்ந்தருளே அடியினைக்கு என் சொன்மாலை அணிந்து மகிழ்ந்தருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. மந்திரமாவது மனத்தின் வழி ஆற்றலைத் தரும் மொழியாம். மந்திரமாவது மனத்தின் வழி ஆற்றலைத் தரும் மொழியாம். ஒருமையோடு இருந்து கொண்டு நினைவுகளை சிதறாது ஒன்றில் இருத்தி உரைக்கப்படும் சொல்லே மந்திரமாகி பெரும் பயன் தரவல்லதாம். எங்கும் நிறைந்த பிரணவமாம் ஒரு மொழியே, எங்கும் நிறைந்த பிரணவமாம் ஓம் என்னும் ஒரு மொழியே எல்லா மந்திரங்களுக்கும் தாயகமாம். இது மூல மந்திரம், முதற் பீஜ மந்திரம், தனி மந்திரம் என்றெல்லாம் சொல்லப்படுவது. மந்திர மொழிகள் எல்லாம் எண்ணி சொல்லி உருவேற்றி நின்றால்தான் பயன் வழங்கும். ஆனால் இந்த ஓங்கார மந்திரம் இயற்கை உண்மை கொண்டு என்றும் ஒலித்து கொண்டே உள்ளதாக அறிகின்றோம். இந்த மந்திரத்தை எண்ணி ஓதி பயன் கொள்வர் சிலர். இது மிகச்சிலரே கொண்ட பகுதியாம். ஆனால் இது எவராலும் எண்ணப்படாமலும் ஓதப்படாமலும் இயற்கையின் செயலாக எங்கனும் ஓங்கார ஒளி செய்து கொண்டிருக்கின்றதாம். இந்த எண்ணாத மந்திரத்தினால் எல்லா உலகமும் நன்கு விளங்குகின்றனவாம். மேலும் மந்திரம் ஜபிப்போர் நூற்றி எட்டு, ஆயிரத்தெட்டு, லட்சத்தெட்டு முறை எண்ணி உருவேற்றுதல் வழக்கமாம். ஆனால் நம் கடவுள் மூல மந்திரம் ஒவ்வொரு அணு முதல் எல்லா பொருள்களிலும் எவ்வளவோ யுகம் யுகமாக ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றதாம். இந்த மந்திரத்திற்கு எண்ணிக்கை காண முடியுமா? ஒருபோதும் முடியாதாம். ஆகவே இதனை எண்ணாத மந்திரம் என்றது பொருத்தமானது. அடுத்து எழுதாத மறையே என்கின்றார். முன்காலத்தில் வேத ரகசியங்களைக் கண்டு அதனை வாய்மொழியாக கூறி வைத்தனர். அந்த வாசகங்களை பிறரும் காதால் கேட்டு பயின்று வந்தனராம். எழுத்துக்களால் எழுதி குறித்து வைத்தால் தகுதியற்ற எவரும் ஒருவேளை படித்து அறிந்துவிட முடியும் என கருதினர். அப்படி வேத ரகசியங்களை பிறர் எளிதில் அறிவார்களாயின் அதனிடத்து நம்பிக்கையும் பெருமை கொள்ளலும் குன்றிவிடும் என எண்ணினர் போலும்.
ஆகவே அம்மறைகளை மறைத்தே வைத்திருக்க விரும்பினார்கள். இதனாலேயே மறைகள் நெடுங்காலமாக எழுதப்படாமலே கர்ண பரம்பரையாக வழங்கி வந்ததாம். இக்காரணத்தால் இது சுருதி சுருதி எனப்பட்டதாம். சுரோத்திரம் சுரோத்திரம் என்றால் காது. பிறர் வாயினால் சொல்ல மற்றவர் காதினால் கேட்டு பயிலப்பட்ட மறையே சுருதி எனப்பட்டதாம். எனவே சுருதி என்ற சொல்லுக்கு எழுதா மறை என பொருள் குறிப்பிட குறிப்பிடலாயிற்று. இவையெல்லாம் புறநிலை ஆய்வில் கண்டுகொள்ளப்பட்டனவே. உண்மை இவற்றிற்கு அப்பாலாயிருக்கின்றதாம். மெய்ப்பொருளாகிய கடவுட்ஜோதியே உண்மை மறையாக உள்ளது. இதனை மனத்தாலும் வாக்காலும் காயத்தாலும் வெளிப்படுத்த முடியாதாம். இதனால் இது எழுதி காட்ட முடியாத ஒன்றாகவே என்றும் இருக்கின்றது உண்மையாம். ஆதலின் இதுவே எழுதா மறை என்பதற்கு மெய்ப்பொருள். முன் கூறப்பட்ட சுருதி என்னும் எழுதா மறை முற்காலத்தில் எழுதப்படாதிருந்தது உண்மையே. ஆயினும் அந்த வேதமெல்லாம் இப்பொழுது எழுதப்பட்டும் அச்சடிக்கப்பட்டும் ஒளிப்பதிவுகள் செய்யப்பட்டும் எங்கும் எவரும் படித்தறியும்படி வெளியாக்கப்பட்டுள்ளதாம். ஆகவே இந்த எழுதா மறை எழுதப்படாத குறைவோடு இருந்ததே அல்லாமல் எழுத முடியாமையினால் அவ்வாறு இருக்கவில்லையாம். இந்த சுருதியை எழுதாமறை என்று கூறி கூறலினும் எழுதா வேதம் என்று கூறுவதே பொருந்தும். ஏனெனில் இப்பொழுது வழங்கப்பட்டுள்ள வேதங்கள் புற உலகியல் வாழ்வுக்கான நெறிமுறைகளையே மிகுதியாக கொண்டு கர்மம், ஞானம், பக்தி, உபதேசம் முதலியவைகளையே வழங்குகின்றன. இவ்வழி பின்பற்றுவோர் புலன் வாழ்வில் நலன் காணச் சென்று மறைவதே முடிவாக இருக்கின்றதாம். இவற்றிற்கு மாறாக நம் திருநான்மறை இவற்றிற்கு மாறாக நம் திரு நான்மறை ஒருவர்க்கு நான் என்ற அகங்கார போதத்தை ஒழித்து அருளினாலே மறைபொருளிலே மறைந்திடச் செய்வதாய் கொள்ளப்பட்டது நம் தென்னகத்திலே. அதுவும் பிழைபட்டு போய்விடுகின்றது இத்தருணம். அருள் ஒளியே நான்மறை பொருளாயிருக்கின்றதால் அதிலே நாம் ஒன்றி கலந்து மறைந்து அதுவாகி நின்று அருள் வாழ்வு வாழ்தல் வேண்டும் என்று கண்டு கொண்டிருக்கின்றோம்.
அருள் ஒளியே நான்மறை பொருளாய் இருக்கின்றதால் அதிலே நாம் ஒன்றி கலந்து மறைந்து அதுவாகி நின்று அருள் வாழ்வு வாழ்தல் வேண்டும் என்று கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே தான் இன்று நம் அருட்பெரும்பதியே எழுதப்பட முடியாத மறைபொருளாயிருக்கும் உண்மையை உணர்கின்றோம். இந்த உண்மையைக் கண்டு அனுபவத்தில் அடைவதற்கு அருள் நிலையை பெறுவதைத் தவிர வேறு உபாயம் இல்லையாம். இந்த உண்மையைக் கண்டு அனுபவத்தில் அடைவதற்கு அருள் நிலையை பெறுவதைத் தவிர வேறு உபாயம் இல்லையாம். இந்த அளவுக்கு அருளை பற்றிய உண்மையை கூறி மேல்நிலைக்கு ஏற்றவே இந்த அருள் விளக்க மாலையும் இதன் உரையும் உதவுவது அன்றி அந்த எழுதா மறைப்பொருளையே எழுதி காட்டி கொடுக்க வந்தது அல்லவாம். திருமுன் நின்று அந்த எழுதா மறைப்பொருளை கண்டே உண்மை கூறி வாழ்த்துகின்றார். அப்படி ஏறாத மேல்நிலை நின்று இறங்காத நிறைவே என்கின்றார். கடவுள் உண்மையானது எக்காலும் முழு நிறைவோடு தான் எங்கும் இருந்து கொண்டுள்ளது. எனினும் அது எங்கும் வெளிப்பட காணப்படுகின்றதாய் இல்லை. ஏனெனில் உண்மை, அதாவது உள்ளினது தன்மையாய் அகத்திலேயே இருந்து கொண்டு அனகமாகவே விரிந்து நிறைவுற்றிருப்பதால் வெளியிலே காணப்படுவதே இல்லையாம். ஏனெனில் உண்மை, அதாவது உள்ளினது தன்மையாய் அகத்திலேயே இருந்து கொண்டு அனகமாகவே விரிந்து நிறைவுற்றிருப்பதால் வெளியிலே காணப்படுவதே இல்லையாம். புறநிலையிலிருந்து உடல், உயிர், உணர்வு, மெய்யறிவு என்னும் அகநிலைக்கு ஏறவே ஆன்மாக்கள் இவ்வுலகிடை வந்து உருக்கள் எல்லாம் ஏற்று கொண்டுள்ளனவாம். சிறிது சிறிதாக ஒவ்வொரு பிறவியிலும் அந்த அகநிலையை நோக்கி சென்று இன்று அவ்விடத்தை எட்டியுள்ளது. எத்தனையோ படிகளை கடந்து மேல்நிலைக்கு வந்துள்ளதாக இந்த ஆன்மா தஞ்ஞான நிலை நின்று இன்று அறிந்து கொண்டிருக்கின்றது. இந்த உயர்நிலையில் நின்றே திருவருள் ஞானம் எய்துகின்ற தருணத்தே தான் தான் என்ற பிரிது ஒன்றை காணாது அதுவாகி விளங்கும் உண்மையையும் அறிந்து கொண்டுள்ளதாம். இப்பொழுது பார்க்கும்போது இந்த தான் அதுவான அருள் ஒளி நிலையே என்றும் இருக்கின்றதாகவும் அது எக்காலத்தும் இறங்கினதும் இல்லை, பின்னர் ஏறினதும் இல்லை என்றும் அவ்வுண்மை வெளிப்படாதவரை மறைந்திருந்து இப்பொழுதுதான் வெளிப்பட்டிருக்கின்றது. அவ்வளவே. ஆகையால் இப்பொழுது நாம் இருக்கின்ற இந்த அருட்பெருநிலை ஏறாத மேல்நிலையாகவும் நிறை நிலையாகவும் இருக்கின்றது என சத்தியமாக கண்டு கொண்டிருக்கின்றோம். இது முக்கியம். மீண்டும் கவனிப்போம். புறநிலையிலிருந்து உடல், உயிர், உணர்வு, மெய்யறிவு என்னும் அகநிலைக்கு ஏறவே ஆன்மாக்கள் இவ்வுலகிடை வந்து உருக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டுள்ளனவாம். சிறிது சிறிதாக ஒவ்வொரு பிறவியிலும் அந்த அகநிலையை நோக்கி சென்று இன்று அவ்விடத்தை எட்டியுள்ளது. எத்தனையோ படிகளை கடந்து மேல்நிலைக்கு வந்துள்ளதாக இந்த ஆன்மா தஞ்ஞான நிலை நின்று இன்று அறிந்து கொண்டிருக்கின்றது. இந்த உயர்நிலையில் நின்றே திருவருள் ஞானம் திருவருள் ஞானம் எய்துகின்ற தருணத்தே தான் என்ற பிரிது ஒன்றை காணாது அது ஆகி விளங்கும் உண்மையையும் அறிந்து கொண்டுள்ளதாம். இப்பொழுது பார்க்கும்போது இந்த தான் அதுவான அருள் ஒளி நிலையே என்றும் இருக்கின்றதாகவும் அது எக்காலத்தும் இறங்கினதும் இல்லை, பின்னர் ஏறினதும் இல்லை என்றும் அவ்வுண்மை வெளிப்படாதவரை மறைந்திருந்தது இப்பொழுதுதான் வெளிப்பட்டிருக்கின்றது. அவ்வளவே. ஆகையால் இப்பொழுது நாம் இருக்கின்ற இந்த அருட்பெருநிலை ஏறாத மேல்நிலையாகவும் நிறை நிலையாகவும் இருக்கின்றது என சத்தியமாக கண்டுகொண்டுள்ளோம். பண்ணாத பூசையிலே படியாத படிப்பே என்கின்றார். பூவினால் அலங்கரித்து அருச்சித்து பூத்த மலர் போலும் சுடர் தீபத்தால் ஆராதித்தல் பூசை என்பர் சிலர். நற்பொருள்களையும் உண்டி ஆதிகளையும் வைத்து வழிபட்டு யாவர்க்கும் வழங்கி மகிழ்வித்தல் பூசை என்பர் மற்றும் சிலர். படித்தல், கேட்டல், பிரார்த்தித்தல், ஜெபித்தல் முதலியனவே பூசை என்பர் ஒரு சாரார். இதயத்திலே மனம் இருக்கின்றது.
மாசில்லாத சுத்த மனமே நன்மலராம். இந்த மலரை திருவடியில் சார்த்தி அன்பு ஒளி பெருக உளமுருக வேண்டும். அன்பு ஒளி பெருக உளமுருக வேண்டும் போது அருள் உண்மை வெளிப்பட்டு கண்டுகொள்ளப்படும். இதுவே உண்மை பூசை என்பர் ஞானியர். படிப்பும் பூசித்து தொடக்கப்படுதல் வழக்கமாயுள்ளது. படிப்பின் குறிக்கோள் கடவுள் ஞானம் பெற்று வாழ்தலே. இப்பொழுது நல்லொழுக்கத்தோடு இருந்து சத்விசாரம் புரிந்து அருள் உண்மையை அறிந்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக என்ன பூசை பண்ணினோம்? எந்த நூல்களை முறையாக தொடங்கி படித்தோம்? ஒன்றும் இல்லை. எல்லாம் ஆண்டவர் திருவருளே. இன்று நம் அருட்பெரும்பதியை நாம் பண்ணாத பூசையில் படியாத படிப்பில் அறிந்து கொண்டு விட்டிருக்கின்றோம். இதனையே நம் அடிகளாரும் பாடியுள்ளார். அடுத்து பாராத பார்வையிலே பதியாத பதிப்பே என்கின்றார். ஒரு பொருளை பார்த்தால் அதன் வடிவம் கண்ணொளியில் கூடி உணர்வில் விளங்கி நினைவு திரையில் பதிகின்றது. ஆனால் அவ்வடிவம் அங்கு நிலைக்காது, மறைந்து விடுவது சகஜம். அடிக்கடி ஒன்று பார்வையில் படுவதாலும் ஆழ்ந்து ஊன்றி பார்க்கப்படலாலும் அதன் பிரதி வடிவம் அகமனத்தில் பதிவுற்று பின்னர் நினைவில் வெளிப்படுதல் கூடும். கடவுள் ஒளி நம் உள்ளத்தில் ஆதியிலிருந்து நிலைத்து ஒளிருகின்றது என்றாலும் அதனை நாம் இதுவரை கண்டதில்லை, நம் பார்வையில் அது பட்டதில்லை. அகம்வளர் ஒளியை பாராமலே முதலில் பாவனை செய்கின்றோம். முடிவில் அப்படியே அது அங்கு விளங்குவதாக மெய்யாகவே உணர்கின்றோம். உணர்ந்து கொண்டபின் அதுவாகி நிலைத்து விளங்கச் செய்து விடுகின்றது திருவருள். இது பாராத பார்வையிலே பதியாத பதிப்பாகி எங்கும் பதியுண்மை நிலையாம். ஒருவனது மனத்திலே ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன, மறைகின்றன. அந்த மனத்திலே அவா வெகுளி மயக்கம் நிரம்பியிருந்தால் தோன்றும் எண்ணங்களால் கவலையும் துன்பமுமே உண்டாம். அப்படியில்லாது அவ்வுள்ளத்திலே தயா ஒளி இருந்தால் நலமும் இன்பமும் சூழும். நம் பதி நலமே திரண்டவர் ஆதலின் அவரை சாராதவர்களை அவரும் சார்வதில்லை. ஆகவே நல்ல பதிக்கு மனத்தில் இடம் கொடாதவர்கள் கேடடைகின்றார்களாம்.
ஊரில் உலகில் துன்பங்களே நிறைந்திருக்கின்றன என்றால் அதற்கு காரணம் மக்கள் அருட்பெரும் பதியை நாடாததே ஆகும். மக்கள் உள்ளத்தில் உண்மையாக அருள் ஒளி வெளிப்பட்டு விளங்கிக் கொண்டிருந்தால் அவர்கள் நல்ல முறையில் எல்லோரும் இன்புற்று வாழ வழி செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி இல்லாததால் தான் இன்று உலகில் துன்ப வாழ்வே சூழ்ந்து கொண்டிருக்கின்றதாம். நாட்டு நடப்பு சீர்பட வேண்டுமானால் நாட்டினர் நல்லருள் மார்க்கத்தையே நாட வேண்டும். உலகில் எல்லா நன்மையும் உண்டாதற் பொருட்டு இந்த அருள் விளக்கம் வெளிப்பட்டு யாவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்ற பெருநோக்கோடு ஆண்டவரை பலவாறு போற்றி வேண்டிக் கொள்ளுகின்றார். நமக்கு உடன் உதவி நிற்கும் தமையனாகவும் ஆறுதல் கூறி அணைத்து அன்பு செய்யும் அப்பனாகவும் அறிவு வழியில் செலுத்தி மேல்நிலைக்கு ஏற்றும் ஐயனாகவும் எல்லா நன்மையும் கொடுத்து வாழ்விக்கின்ற அருள் அரசராகவும் உள்ள முறைமையை விளங்க வைக்க அப்படியெல்லாம் துதித்து போற்றி திருவடி துணைகளுக்கு அருள் மொழி மாலை செய்து அணிவித்துள்ளார். முடிவில் மகிழ்ந்து அருளே என வேண்டிக் கொள்ளுகின்றார். இம்மாலையை அணிந்து கொள்வதால் அவருக்கு மகிழ்ச்சி உண்டாகும் என்பதல்ல கருத்து. நம் சிறு செயலையும் தமது அருட்செயலால் பெருமைப்படுத்தல் பொருட்டு இதனையும் உவந்து ஏற்று நமக்கே இன்பளித்தல் வேண்டும் என்பதே இவ்வேண்டுகையின் உட்கொள்ளாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு.